நாளைக்கான வீடியோக்கான ஒரு ப்ரோமோ தாங்க வந்திருக்கு. ப்ரோமோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். நம்ம அழகர் வந்து ஆட்டத்தை ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னு தாங்க சொல்லணும். நம்ம லட்சுமி இருக்காங்கல்ல, லட்சுமி வந்து தர்மலிங்கத்தை விட்டுட்டு உன் கூடலாம் வாழ முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பெட்டியை தூக்கிட்டு கிளம்பிட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அது என்ன ஏதுன்னு பார்க்குறக்குமா சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனேயுமே வந்து காசை கொடுத்து நம்ம அழகர் இருக்கார்ல நடிக்க சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதை வந்து தர்மலிங்கம் பார்த்துட்டு, டேய் இது உன்னோட வேலை தான்டா, யாருடா அந்த பொம்பளை, இந்த பொம்பளை கூட்டு வந்துக்கிட்டு என் வீட்டில் வந்துக்கிட்டு என்னோட பொண்டாட்டி சொல்லிக்கிட்டு இருக்கா, ஒழுங்கா உண்மையை சொல்லுங்கடா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அத்தை பாருங்க அத்தை, என் மேலே பழி போடுறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து அழகர் வந்து நடிக்கிறாங்க. ஏங்க பண்ணுற தப்பும் பண்ணிட்டு நம்ம வீட்டு மாப்பிள்ளை மேலேயே பழி போடுறீங்களா, யாருங்க அந்த பொம்பளை, முதல்ல உண்மையை சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏய் எனக்கு உண்மையே தெரியாதுடி, அவள் யாருன்னு எனக்கு தெரியாது, இதுக்கு முன்னாடி அந்த பொம்பளையை நான் பார்த்ததே கிடையாது அப்படின்னு சொல்லி தர்மலிங்கம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏங்க பார்த்ததே கிடையாதுன்னு சொல்கிறீங்க, அந்த பொம்பளை கரெக்டாக வீட்டுக்கு வரா, உங்கள் பேரை சொல்கிறா, நீங்கள் இடத்த வாங்கன்னு சொல்கிறா, அங்கே கொட்டையெல்லாம் போட்டிருக்கீங்க, அங்கே தான் வாழ வச்சிருக்கீங்கன்னு சொல்கிறா, 1008 காரணம் சொல்லிக்கிட்டு இருக்கா. இதை பார்க்கும்போதே தெரியுது நீங்கள் எதை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, நான் கிளம்புறேங்க வீட்டுக்கு போகிறேங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. ஏய் லட்சுமி கொஞ்ச நேரம் பொருடி, இது என்னோட வேலை கிடையாதுடி, என்னை யாரோ வலையில் சிக்க வச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆமாங்க உங்களை தான் தேடி வந்து வலையில் சிக்க வைக்காங்க, நீங்கள் பண்ணுறதெல்லாம் பண்ணிவிட்டு இவ்வளோ வேலை பண்ணிவிட்டு கடைசியில் வந்து சிக்க வைக்காங்கன்னு வேறு பழி போட்டுக்கிட்டு இருக்கீங்களா, இனிமேல் வந்து என்னால் உங்கள் கூட வாழ முடியாதுங்க, நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போக போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏ இருடி நான் சொல்கிறத புரிஞ்சுக்கோடி அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு தர்மலிங்கம் எவ்வளவோ சொல்லி பார்க்காங்க. அந்த இடத்துல வந்து அவங்க கேட்குற மாதிரி தெரில, நான் உடனே கிளம்புறேங்க அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு கோவப்பட்டுட்டு விறுவிறுன்னு ரூமுக்குள்ளே போயிடுறாங்க லட்சுமி. என்னம்மா இப்படி ஆகிப்போச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நம்ம தர்மலிங்கம் வந்து ஆண்டாளை பார்த்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே அழகர் வந்து சொல்கிறாரு, என்ன பண்ணுறது, விதைக்கிறது தானே நமக்கு முளைக்கும், சில பேர் மனசுக்குள்ளே என்னத்தை விதைச்சி வச்சுருக்காங்களோ அது அவங்களுக்கு அப்படியே நடக்கும்னு சொல்லுவாங்க, அது மாதிரி உங்கள் மனசுக்குள்ளே என்ன இருக்குது மாமா யாருக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. உடனே தர்மலிங்கம் வந்து மனசுக்குள்ளேயே யோசிச்சுக்கிட்டு இருக்காரு, டேய் இது உன்னோட வேலை தான் சொல்லிட்டு எனக்கு நல்லா தெரியும்டா, ஆனால் எப்படி இதை இவங்கிட்ட நிரூபிக்கிறான்னு தெரியல, இருக்கட்டும் உன்னை வச்சுக்கிறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு கோவப்பட்டு அந்த இடத்துல யோசிச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அந்த நேரத்தில் அங்கிட்டு இருந்து பார்த்தா லட்சுமி வந்து ஒரு பெரிய பேக்கு கட்டப்பையெல்லாம் கையோட கொண்டு வந்துடுறாங்க. ஏ இந்தாடி லட்சுமி இப்போ எங்கே போகிற நீயே அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏங்க இனிமேல் எல்லாம் உங்கள் கூட வாழ முடியாது, எத்தனை பொண்டாட்டி வந்து நீங்கள் வச்சுருக்கீங்களோ யாருக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏய் அவளே என் பொண்டாட்டி கிடையாது, அவளை யாருன்னே தெரியாது சொல்லிக்கிட்டு இருக்கேன், இன்னும் எத்தனையா பேசாம இருடி அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி அவங்க பொண்டாட்டி இல்லைன்னு சொல்கிறீங்களே அப்போனா அதை நிரூபிங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னது நிரூபிக்கவா அப்படிங்கிற மாதிரி வந்து தர்மலிங்கம் கேட்காரு. ஆமாங்க எனக்கு நீங்கள் நிரூபித்தாதான் நான் இந்த வீட்டில் வந்து உங்கள் கூட சேர்ந்து வாழுவேன், இல்லைன்னா நான் இங்கே இருக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நான் எப்படி நிரூபிக்கிறது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீங்கள் தான் தப்பு பண்ணலன்னு சொல்கிறீங்களே, எப்படி நிரூபிக்கணுமோ அப்படி நிரூபிங்க அப்படிங்கிற மாதிரி லட்சுமி வந்து கோவப்படுறாங்க. நீங்கள் தீயில இறங்குவீங்களோ இல்லைன்னா என் குட்டிக்காரனை போடுவீங்களோ அதெல்லாம் எனக்கு தெரியாது, எனக்கு நீங்கள் நிரூபித்தாதான் நான் உங்கள் கூட சேர்ந்து வாழ்வேன், இல்லைன்னா நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறேங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து பையெல்லாம் தூக்கிட்டு ஒரு லட்சுமி வந்து கிளம்பி வெளியில் போயிடுறாங்க. பின்னாடியே வந்து தர்மலிங்கம் வந்து சொல்கிறாரு, ஏ லட்சுமி இந்தாடி இரு போகாத அப்படிங்கிற மாதிரி சொல்லி கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்க பாட்டில் எதுவுமே காதில் வாங்காமல் விறுவிறுன்னு அவங்க அம்மா வீட்டுக்கு கிளம்பி போகிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த ப்ரோமோ வந்து முடிச்சிடுறாங்க.